Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2025-2026 எல்லாருக்கும் எல்லாம்.
கோடை காலத்தின் தொடக்கத்திலேயே தமிழ்நாட்டில் வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்து காணப்படுகிறது. கோடை காலத்தில் நீர்ச்சத்து நிறைந்த பழங்களை அதிகமாக உட்கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். வெப்பத்தின் தாக்கத்தை தணித்துக் கொள்ள பொதுமக்களும் நீர்ச்சத்து நிறைந்த பழங்களை உட்கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். கோடை காலத்தையொட்டி சென்னையில் பல்வேறு இடங்களில் தற்காலிக தர்பூசணி கடைகள் முளைத்துள்ளன. சாலையோரங்களில் உள்ள தர்பூசணி கடைகளில் பொதுமக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. சென்னை தியாகராய நகர், நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் தர்பூசணி பழங்களின் விற்பனை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. உடலுக்கு குளிர்ச்சி தரும் கிர்னி பழங்களை வாங்கி சுவைக்க பொதுமக்கள் விரும்புகின்றனர்.
இப்போ ஹீட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது சம்மர் சீசன் வந்ததால். இங்கே பார்த்தீங்களா வர வழியில் தர்பூசணி கடை நிறைய இருக்கும். இங்கே வந்து சாப்பிட்டு தான் கொஞ்சம் ஹீட்டு இது ஏறாத மாதிரி நம்ம பார்த்துக்குறோம். இங்கே நல்லா இருக்குது பழம் இதெல்லாம் பார்க்குறதுக்கு. இந்த ஹீட்டுக்கு கண்டிப்பாக நம்ம இது மாதிரி வாட்டர் மெலான் ஏதாவது எடுத்துக்கிட்டால் தான் நமக்கு ஹெல்த்துக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஸோ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிட்டதால் ரெகுலராக நம்ம வாட்டர் மெலன் ஜூஸ் குடிக்கிறது, நம்ம உடம்புக்கு நீர் சத்து ரெகுலராக தேவைன்னு சொல்கிறதால நம்ம எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த டைமில் நம்ம வாட்டர் மெலன் ஜூஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
தர்பூசணி சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும், குழந்தைக்கும் ரொம்ப பிடிக்கும். அவன் எப்போவுமே தர்பூசணி தான் சாப்பிடுவான். ஸ்கூலுக்கும் அதான் கொடுத்துருவான். வெயிலை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும். சாப்பிட்றதுனால தண்ணி தாக்கம் கொஞ்சம் அடங்கும். வெயிலுக்கும் ரொம்ப நல்லது, ஹீட் ஆகாமல் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப கூலிங்காக இருக்கும், உடம்புக்கும் நல்லது.
அதேபோல் பழக்கடைகளில் விற்பனை செய்யப்படும் பழச்சாறுகளை பொதுமக்கள் அதிக அளவில் விரும்பி அருந்துகின்றனர். மேலும் எலுமிச்சை பழச்சாறு, கரும்புச்சாறு, இளநீர், நன்னாரி சர்பத் போன்றவற்றின் விற்பனையும் கோடைகாலத்தையொட்டி அதிகரித்துள்ளது.
இப்போ வந்து இந்த வெயில் ஸ்டார்ட் ஆச்சுனால ஜனங்கள் வந்து இந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் சாப்பிட்றது இயற்கை பொருள் இது. இந்த இயற்கை விலை 20 ரூபா நாங்கள் பீஸ் விற்கிறோம். அதனால் ரொம்ப ஜனங்க விரும்பி சாப்பிட்றாங்க வெயில் ஸ்டார்ட் ஆகிறதுனால. இது வந்து கிலோவாக ஒரு ஹோல்சேல் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 25 ரூபாய் கிலோ விற்கிறோம். இப்போ கூல்ட்ரிங்க்ஸில் வந்து எல்லாம் இதுவாக இருக்கும். இது நேரடியாக நேச்சுரலாக பார்க்குறாங்க, நேரடி ஜனங்க விரும்புகிறாங்க. பிறந்த சின்ன சின்ன குழந்தைங்களாம் வாங்கி ஊட்டி விட்றாங்க தர்பூசணியை. குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுது.
இந்த வெய்ய டைமில் எல்லாருக்கும் வந்து வாட்டர் மெலன் கொடுக்குறேன். நல்லா ஜூஸு பீஸு இதை இந்த சாப்பிட்டா நல்லா நீர்ச்சத்து கிடைக்கும். டயர்டாக இருந்து வரவங்க, காலேஜிலேருந்து நிறைய பசங்க வருதுங்க. ஸோ வாக்கிங் கஸ்டமர் வராங்க. அவங்க வரும்போது தண்ணி தாகம்னு வரும்போது இதை எடுத்து கொடுத்தா எனர்ஜியாக இருக்குது, கொஞ்சம் கூல் படுத்திட்டு போகிறாங்க. நல்லா ஓடுது வியாபாரம். ஸோ வெயில் டைமுக்கு நல்லா இருக்குது வியாபாரம்.
வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டாலும் வெப்பத்தில் இருந்து தற்காத்துக் கொள்ள இயற்கையின் அருட்கொடையாக நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள் மலிவான விலையில் கிடைப்பதால் பொதுமக்கள் அவற்றை மகிழ்ச்சியுடன் வாங்கி உண்கின்றனர்.
இது போன்ற வெயில் காலங்களில் நீர் சத்து நிறைந்த பொருட்களான தர்பூசணி, பழ வகைகள் போன்றவற்றை அதிகம் உண்ணக்கூடிய சூழ்நிலை தற்போது உருவாகியுள்ளது. ஆகையால் பொதுமக்கள் அனைவரும் இந்த வெயில் காலங்களில் தர்பூசணி பழங்கள் போன்ற உணவுப் பொருட்களை உண்டு வருகின்றனர். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்களுடன் செய்தியாளர் தினேஷ்குமார்.